அனைவருக்கும் வணக்கம். நான் நாகமணி வசந்தன், Pyrobazaar.in. நான் இப்போ உங்களுக்கு டீட்டெயில் பண்ண போகிறது என்ன அப்படின்னா, மல்டிபிள் ஷாட்ஸ். நம்மகிட்ட மல்டிபிள் ஷாட்ஸ் வந்து 5 ஷாட்ஸ்லேருந்து 510 ஷாட் வரைக்கும் இருக்குது. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் ஷாட்ஸில் வந்து சைஸ் என்ன வரும்னா, ஒரு ஷெல்லோட சைஸ் வந்து 3/4 இன்ச்சு டயமீட்டர், 5லேருந்து 6 இன்ச்சு உயரம். ஸோ இதை வந்து எங்கே மெயினாக யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, தீபாவளி செலிப்ரேஷனுக்கு, கல்யாண வீட்டில், மாப்பிள்ளை அழைப்பு, அதே மாதிரி ஒரு கோயிலோட ஊர்வலம், இந்த மாதிரி இடங்கள்ல தான் இதை நிறைய யூஸ் பண்ணுறாங்க. வருஷம் ஃபுல்லாக நமக்கு வந்து நல்லா சேல்ஸ் ஆகும். எல்லா செலிப்ரேஷனுக்கும் நீங்கள் இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய கம்பெனிஸும் இருக்குது. ஸ்டார்டிங் எக்கானமி பிராண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா elite brand like Standard, Vanitha, Ananda, அதுலேயும் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து ரேஞ்ச் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, 5 shots, 12, 25, 30, 40, 56, 60, 100, 120, 240, 250, 500 and 510, இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது. அதுலேயும் சில வெரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராக்லிங் சவுண்டு வரும், விசிலிங் சவுண்டு வரும், பம்பரம் மாதிரி சுற்றும். இந்த மாதிரி நிறைய கலரேஷன்ஸும் இருக்குது, நிறைய வெரைட்டிஸும் இருக்குது. ஆவரேஜாக இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 30லேருந்து 40 ஃபீட் ஹைட்டு போய் நல்ல பெரிய டிஸ்பிளேவாக க்ரியேட் பண்ணும். நைட்டில் பார்க்குறது ஒரு வெகு தூரமாக பக்கத்தில் உள்ள கிராமத்துலேருந்து பார்த்தாலும் தெரிகிற அளவுக்குள்ள நல்ல ஹைட்டுக்கு போகும். ஸோ இந்த ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் வேணும் அப்படின்னா நம்ம வெப்சைட்டை விசிட் பண்ணுங்கள், www.pyrobazaar.in. அது இல்லாமல் நம்ம வாட்ஸ்அப் மூலமாகவும் நீங்கள் நம்மளை கம்யூனிகேட் பண்ணலாம். வாட்ஸ்அப் மூலமாக ஆர்டரும் செய்ய முடியும். எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் 9585520412, 9585520410.